இயக்குநராக நாற்பத்து மூன்று விருதுகளை பெற்றவர். சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமியின் அறியப்படாத மறுபக்கம். எத்தனையோ மாணவர்களை தனது பிள்ளையாக நினைத்து கல்வி தந்தவர் மனிதநேயம் பயிற்சி மையத்தின் நிறுவனர் சைதை துரைசாமி. தற்போது அவரது ஒரே மகனை இழந்து பரிதவித்து வருவது வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. அவரது மகன் வெற்றி துரைசாமி இயக்குநராக தனது முதல் படத்திலேயே பல விருதுகளை பெற்றவர். அவரது குடும்பம், திரை வாழ்க்கை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவச ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வு பயிற்சி வழங்கி பலரின் வாழ்க்கையில் ஒளியினை ஏற்றியவர் சென்னை முன்னாள் மேயர் சைதை சாமியப்பன் துரைசாமி. கரூரை பூர்வீகமாக கொண்டவர். அவரது மனைவி மல்லிகா. இவர்களது ஒரே மகன் வெற்றி என்ற வெற்றி துரைசாமி. சினிமா துறையில் சாதிக்க வேண்டும் என்பதற்காக அதில் களமிறங்கினார். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு என்றாவது ஒரு நாள் என்ற திரைப்படத்தை இயக்கினார். நடிகர்கள் விதார்த், ரம்யா நம்பீசன், இளவரசு உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடித்தனர். தாராபுரம் அருகேயுள்ள மூலனூரில் படப்பிடிப்பு நடைபெற்றது. இந்த படம் வர்த்தக ரீதியில் பெரு வெற்றி பெறாவிட்டாலும் பல்வேறு திரைப்பட விழாக்களில் கலந்து கொண்டு நாற்பத்து மூன்று விருதுகளை பெற்றது. தற்போது மற்றொரு படப்பிடிப்பிற்காக லொகேஷன் பார்ப்பதற்காக இமாச்சல பிரதேச மாநிலத்திற்கு வெற்றி துரைசாமி சென்ற போதுதான் இந்த கோர விபத்து ஏற்பட்டுள்ளது. அவருடன் சென்ற ஓட்டுநரின் உடல் மீட்கப்பட்ட நிலையில் மற்றொரு நண்பர் படுகாயத்துடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். வெற்றி துரைசாமியின் மொபைல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சட்லஜ் ஆற்றில் மனித மூளை மற்றும் சில உடல் பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் அதனை டிஎன்ஏ பரிசோதனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். தனது ஒரே மகனுக்கு ஏற்பட்ட இந்த நிலையினால் சைதை துரைசாமி மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழ்நாடும் சோகத்தில் ஆழ்ந்துள்ளது என்றால் அது மிகையல்ல. அரசியல்வாதியாக எம்ஜிஆருடன் மிக நெருக்கமாக இருந்த துரைசாமி சைதாப்பேட்டை தொகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வென்று சைதை துரைசாமி ஆனார். எம்ஜிஆரின் மரணத்திற்கு பிறகு அரசியலில் இருந்து விலகிய அவர் பிறகு இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு மீண்டும் செல்வி ஜெயலலிதாவால் சென்னை மாநகராட்சி மேயர் தேர்தலில் களமிறக்கப்பட்டு சுமார் ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் பெரு வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் தற்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினை எதிர்த்து கொளத்தூர் சட்டப்பேரவை தொகுதியில் களமிறங்கி கடும் போட்டியை கொடுத்தார்.